சம்மர்லேயும் நம்ம மாடி தோட்டம் பசுமையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் பூக்களும் பூத்து குலுங்கிக்கிட்டு இருக்குங்க. அதுவும் இந்த வாடாமல்லி வச்சதுக்கப்புறம் மாடியே ரொம்ப அழகாயிடுச்சு. இதனுடைய கலரும் அழகுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்பவும் போல் செம்பருத்தி, அலரி பூ இதுவும் நல்லாவே பூத்துட்டு இருக்கு. கூடவே இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காவில் அழகழகாக பூ வச்சுட்டு இருக்குங்க. இது சங்கு பூ, இதுலேயும் நிறைய பூக்கள் இருக்குது. மேலே கொடி படுறது பார்த்தீங்கன்னா தமட்டை அவரை. இது எல்லாமே கத்திரிக்காய், மாசிப்பத்திரி, மிளகாய், சாமந்தி எல்லாமே இருக்குது. தக்காளி எல்லாத்துலேயுமே பூக்கள் வச்சுருக்குங்க. இது கம்பு. நான் கம்பு கழுவிட்டு அதனுடைய தண்ணியை விட்டுருந்தேன். அதுலேருந்து முளைச்சி கம்பு சூப்பராகவே வந்திருக்கு. அழகாக இருக்குன்னு அப்படியே விட்டுட்டேன். இந்த 100 ரூபாய் சாமந்தி மஞ்சள் மட்டுமே பூக்குது. நிறைய வீடியோ போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மெரூனும் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லா தொட்டிலையுமே கம்பெல்லாம் வந்திருக்கு. கீரைகளும் இருக்குது. மஞ்சள் சாமந்தி, புதினா, பிஞ்சு வெள்ளரி, கிர்னி பழம், முலாம்பழம் எல்லாமே போட்டிருக்கேன். எல்லாத்தினுடைய பூக்களும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் ஒரே மாதிரி தான் இருக்குது. பிஞ்சு வெள்ளரி நிறைய பிஞ்செல்லாம் விட்டுருக்கு. முலாம்பழம் மட்டும் நல்லா பெருசாகவே வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா பழுத்துரும். இன்னொன்று வரி வரியாக இருக்குது. இது கிர்னி பழமா முலாம்பழமான்னு எனக்கே தெரியல. கட் பண்ணாதாங்க தெரியும். கம்பும் நல்லா உயரமாக வந்திருக்கு பாருங்க.